Breaking news.
திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் மணகாவல பிள்ளைநகரில் ஆசாத் குறுக்கு தெரு பிள்ளையார் கோயில் பின்புறத் தெருவில் அடுத்தவர் வீட்டின் பூட்டை உடைத்தவர்கள் John Rose Muthulakshmi. John Rose Muthulakshmi அடுத்தவர் வீட்டின் பூட்டை உடைத்த இடம். இவர் பெயர் ஜான் ரோஸ் முத்துலட்சுமி. தேவர்குளம் முன்னாள் காவல் அதிகாரி. ஆசாத் குறுக்கு தெருவில் அடுத்தவர் வீட்டின் பூட்டை உடைத்தவர். ஆசாத் குறுக்கு தெரு பிள்ளையார் கோயில் பின்புறத் தெருவில் உள்ள பூட்டு உடைக்கப்பட்ட வீடு. ஜான் ரோஸ் முத்துலட்சுமி உடைத்த பி உம்மை குறி பி பூட்டு. பூட்டு உடைத்தது தெரியாமல் இருக்க சிமெண்ட் வைத்து பூசி லிகோ பூட்டு போட்டுள்ளார் ஜான் ரோஸ் முத்துலட்சுமி. அடுத்தவர் வீட்டில் இருந்து பல்பு ஹோல்டர் பல்பு திருடியுள்ளார் ஜான் ரோஸ் முத்துலட்சுமி. அடுத்தவர் வீட்டின் பூட்டை உடைத்தார் ஜான் ரோஸ் முத்துலட்சுமி. அடுத்தவர் வீட்டின் பூட்டை உடைத்த ஜான் ரோஸ் முத்துலட்சுமி தேவர்குளம் முன்னாள் காவல் அதிகாரி ஜான் ரோஸ் என்கின்றனர். ஜான் ரோஸ் முத்துலட்சுமி பிராந்தன் குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து நாலாயிரம் இரண்டாயிரத்துக்கு வாடகைக்கு விட்டு வாடகைதாரின் வீட்டு பூட்டை உடைத்து பொருள்களை திருடும் செயலில் ஈடுபடுகிறார் ஜான் ரோஸ் முத்துலட்சுமி. சப் இன்ஸ்பெக்டரிடமே தேனாவட்டாக பேசுகிறார் தேவர்குளம் முன்னாள் காவல் அதிகாரி ஜான் ரோஸ் முத்துலட்சுமி.